Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம வியாபார உலக சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுமையான பிஸ்னஸ்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம வீடியோ போடுறதோட காமிச்சி பிஸ்னஸ் போடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் மெயினாக வந்திருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு பொட்டிக் கடை, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறீங்களா பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான வீடியோன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நைட்டிலேயே கிட்டக்கிட்ட வந்து நீங்கள் fancy nighty, top model, gown model எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோன் வச்சது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூவாக ஒரு யூனிக்கான பிஸ்னஸாக இருக்கும். இந்த மாதிரி நைட்டிலாம் நீங்கள் கொண்டு போய் மார்க்கெட்டில் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்போ வந்து யாருக்கும் ரேட்டு தெரியாது. அசால்ட்டாக நீங்கள் வந்து 200% ப்ராஃபிட் வச்சிங்கனாலும் கண்ணை மூடிட்டு வைக்கலாம். அந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸில் ஃபுல்லாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜி வணக்கம் ஜி, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்குது ஜி.
நம்ம வந்து நைட்டிலே ஒரு புதுமையாக ஒரு கான்செப்டை பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம்
நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிடுங்க.
இது நம்ம கடை பேர் வந்து ராதிகா நைட்டி, ராதிகா கார்மெண்ட்னு நம்ம கடை பேர் இருக்குது.
ம் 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 ம்
இது வந்து நம்ம சிங்கார் தோப்பு, வான்வாஸ் பிளாஜா, கேரளா மெஸ் ஒட்டி பக்கத்து காம்ப்ளெக்ஸ்க்கு உள்ள ரெண்டாவது கடை தான் நம்ம கடை.
ஆ
இது வந்து நம்ம சொந்தமாக ராதிகா நைட்டின்னு நம்ம ஒரு பிராண்ட் இருக்குது. இது நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
ஓ, இது நம்ம பிராண்ட் நேம்லேயே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்க பிராண்ட் நேம்லேயே ராதிகான்னு பார்த்தீங்கன்னா லேபிள் எல்லாமே இருக்குது.
இது ராதிகா தவிர வேறு எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு.
என்ன ரேட்லேருந்து ஜி நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது நைட்டிலாம்?
ஸ்டார்டிங் ப்ரைஸு 180 ரூபாய் ஸ்டார்டிங்கு. நான் வந்து விலை சொல்கிறது இல்லை சார்
என்ன ஜி 180 ரூபாங்கிறீங்க? மார்க்கெட்டில் 70 ரூபா 80 ரூபாலாம் இருக்குது.
ஜி. மார்க்கெட்டில் வந்து விலை கம்மியில் சொல்கிறாங்க ஜி. அந்த விலை கம்மியில் ஐட்டமே கிடையாது.
ஆ ம்
இப்போ பிட்டே வருது இல்லை. மேக்ஸிமம் நான் என்ன சொல்ல வரேன்னா குவாலிட்டி தான் வச்சுருக்கேன். நான் வந்து பஜார் குவாலிட்டியில் கம்பேர் பண்ணல ஜி.
ம் ஆ
பஜாரில் வந்து நான் என் பக்கத்தில் முன்னாடி பின்னாடி நிறையா கடை இருக்குது.
ஆ
ஆனால் வந்து அவங்க குவாலிட்டி வேறு, நம்ம குவாலிட்டி வேறு. என் கடையில் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க, நீங்கள் பார்த்து போய் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கூட பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் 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 ம்
ஆனால் வந்து ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. இது வந்து கஸ்டமர் நீங்கள் வந்து ஒரு பீஸ் நீங்கள் 10 பீஸ் வாங்கிட்டு போகிறீங்க, அந்த எப்படி வியாபாரம் இருக்குது, எப்படி இருக்குது, அவங்க குவாலிட்டி பார்த்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க.
ம்
நான் வந்து வியாபாரம் பண்ணுற ஐட்டம் வந்து என்னோடய சொந்தமாக மில்லு வந்து பலோதராவில் நம்ம பிரதர் மில்லு வச்சுருக்காப்புல. இது நம்ம சொந்தமாக அதே மில்லு வச்சு தான் வச்சு வியாபாரம் பண்ணுறோம்.
ம்
இதில் வந்து விலை கம்மி ஐட்டம் நாங்கள் உள்ளே போடுறது இல்லை.
ம் ம்
நீங்கள் விலை கம்மியில் இருந்த ஐட்டம் வேணும்னா நீங்கள் எங்கிட்ட கிடையாது.
ம்
குவாலிட்டி இந்த நல்லா வேணும்னா என்கிட்ட வாங்க.
ம்
ஆனால் குவாலிட்டி வந்து ஃபுல் கேரண்டி. இந்த துணியில் வந்து கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, சாயம் போயிடுச்சு, நான் வேஸ்ட் பண்ண பீஸ் நான் உங்களுக்கு மாற்றி தரேன். நான் உங்களுக்கு பீஸ் டு பீஸ் மாற்றி தரேன்.
ஓகே ஓகேங்க ஜி.
ஆனால் வந்து குவாலிட்டி ஃபுல் பக்காவாக கேரண்டி.
ஓகே ஓகேங்க ஜி.
இது வந்து ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது.
ஓகே ஓகே.
ரீட்டைல் இருந்தால் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஏன்னா ஹோல்சேலில் வந்து உங்களுக்கு வியாபாரத்துக்கு வேணும், ஒரு 30 பீஸ் 50 பீஸ் வேணும்னா நீங்கள் வந்து கீழே நம்பர் போட்டிருக்கேன், அது நம்பரில் வந்து கால் பண்ணுங்கள்.
ம்
நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பிச்சிடுறேன். ஆனால் வியாபாரத்துக்கு வேணும்னு மட்டும் தான் கூப்பிடுங்க.
ம்
இது வந்து வீட்டுக்கு வேணும், ஒரு 10 பீஸ் வேணும்னா அந்த மாதிரி வியாபாரம் போட்ட கிடையாது.
ம் ஜி மார்க்கெட்லாம் 70 ரூபா 80 ரூபாங்கிறாங்க நைட்டி எல்லாமே.
நீங்கள் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஆனால் வந்து
நீங்கள் வந்து அசால்ட்டாக 180ங்கிறீங்க. என்ன டிஃப்ரென்ஸு மற்ற இதுக்கும் நம்ம இதுக்கும்?
இது மார்க்கெட்டில் வந்து சொல்கிறாங்க நீங்கள் 70 ரூபாய்க்கு கடை கிடைக்குது.
ஆ ஆ ம் ம்
ஆனால் வந்து அந்த மெட்டீரியல் வித்தியாசம். என்கிட்ட வந்து வித்தியாசமான ஐட்டம். இந்த வந்து கஸ்டமர் வாங்கிட்டு போனோன்னா கஸ்டமர் சந்தோஷப்பட்டுட்டு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி உங்கள்கிட்ட இதே நைட்டி தான் வேணும்னு உங்களுக்கு விரும்புவாங்க.
ஆ ஆ
ஆனால் வந்து நான் குவாலிட்டி ப்ளஸ் மாடலு இது வந்து உள்ள ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்குக்கு தான் காசு வாங்குகிறோம்.
ம் ஆ. ஃபுல்லாக எல்லாம் ஒரு பொட்டிக்கான டிசைன்ஸாக தான் இருக்குது.
ஆமாம், எல்லாமே பொட்டிக்கா டிசைனு மாடலாக இருக்குது.
ஆ ஆ ஆ.
ஆனால் வந்து கஸ்டமர் வந்து இது மாடல் கிடைக்கிற மாடல் வேறு வெளியில் கிடைக்காது உங்களுக்கு.
ம் ம் ம்.
நாங்கள் வந்து ஒன்லி ஃபார் நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம் தான் விற்கிறோம்.
இப்போ நைட்டிலே ஒரு பொட்டிக் லெவலில் எல்லாமே ரெடி பண்ணி விற்றுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், நிறைய டிசைன் இருக்குது.
நைட்டிலே அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. ஆ ஆ.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நாங்கள் சொன்னல 180லேருந்து 180லேருந்து இது மாதிரி ஐட்டம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி ஐட்டம் வந்து இந்த மாதிரி பீஸ் வருங்க.
ஆ
இது மாதிரி நான் வந்து ஒரு பீஸ் மட்டும் காமிக்கிறேன். இது மாதிரி நிறையா பிரிண்ட் இருக்குது.
ஆ.
இது வந்து குஜிலியிலே பாருங்கள், இது மாதிரி பொம்மை டிசைனு, இது மாதிரி பிரிண்ட்டு நிறையா டிசைன் இருக்கும்.
குஜிலி. ஆ
இது மாதிரி 3 கலர் வரும். வந்து ஒரு ஐட்டத்தில் வந்து 3 கலர் வரும்.
ஆ
மற்றதை வந்து கலரும் நிறையா வரும், பிரிண்ட்டும் நிறையா வரும். இது பாருங்கள், இதை வந்து எல்லாமே பிரிண்ட்டு.
ஆ
இது வந்து கலர் பிரிண்ட் வேணும்னா கலர் பிரிண்ட் இருக்கு.
ஆ. இது ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குதே, ஏதாவது சாயம் போகிறது இது மாதிரி ஏதாவது இருக்குமாங்க ஜி?
சாயம் போயிடுச்சு, சுருங்கிருச்சு, நீங்கள் வாஷ் பண்ண பேசி ரிட்டர்ன் கொண்டு வாங்க, நான் மாற்றி தரேன்.
ஓ, அந்த அளவுக்கு நம்ம கேரண்டி தரோம்.
ஆமாம், அதுக்கு தான் நான் காசே வாங்க போகிறோம். அதுக்கு குவாலிட்டியை நான் அந்த மாதிரி தான் வாங்க போகிறோம் சார்.
ஆ. ம் ம்.
நாங்கள் விற்கிற குவாலிட்டி அது மாதிரி தான், குவாலிட்டி தான் வாங்குகிறோம்.
ஆ. ம் ம்.
நம்ம சொந்தமாக தயார் பண்ணுற ஐட்டம் தான் இது. வந்து துணியை நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
இது என்னென்ன சைஸில் இஞ்சி இருக்குது நைட்டி நம்மக்கிட்ட இதெல்லாம்?
சைஸ் வந்து எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குது.
ஆ. ம்.
ஆனால் வந்து சைஸுக்கு ரேட் இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒரே ரேட்டு, எல்லுக்கு 10 ரூபா கம்மி, அதுக்கு மேலே வந்து ரேட்டு கம்மியாக வரும், கூட வரும்.
இப்போ இது ஹோல்சேலாக எடுக்கணும்னா கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி இருக்கும்?
மினிமம் எல்லா கலந்து நீங்கள் வந்து 40 பீஸ் ஒரு 30 பீஸ் எடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேங்க ஜி.
இது வந்து பைப்பிங் மாடல். பைப்பிங் மாடலில் அந்த ஜிப்பு வரும். ஜிப்பில் வந்து இப்போ நான் இது ஒரு டிசைன் காமிக்கிறேன்.
ம்
இதே ஒரு டிசைனில் வந்து இது மாதிரி கலர் வரும், பிரிண்ட் வரும்.
ம்.
இது பாருங்கள், இது மாதிரி மாடல் இருக்கும்.
ஆ.
இது மாதிரி வந்து நீங்கள் வரும்போது வந்து இதில் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி கலர்ஸ் மாடல்ஸ் நிறைய இருக்குது. ஆ ஆ
5 பீஸு 10 பீஸு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் மினிமம் குறைஞ்சது 30 பீஸ்க்கு மேலே எடுக்கணும்.
ஆ.
கொரியர் பண்ணானே ஒரு பார்சல் போடணும், லாரியில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே போடணும்.
ஓகே ஓகேங்க ஜி.
அப்போ தான் காலி கட்டுப்படி ஆகும்.
ஓகே ஓகேங்க ஜி. ம் ம் ம்.
இப்போது இதில் வந்து பிரிண்ட் இருக்கேன். இது பிரிண்ட்டில் இதே பிரிண்ட்டில் வந்து உங்களுக்கு 10 பீஸ் வேணும், 20 பீஸ் வேணும், இல்லை மாறி மாறி உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி வேணும்னா எல்லாமே கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க ஜி.
100 200 எவ்வளோ பீஸ் வேணால் கிடைக்கும்.
ம்.
இது வந்து டைட்டானிக் மாடல்.
Titanic model.
டைட்டானிக்கில் zip இல்லாமல் வரும்.
ஆ ஆ.
இதிலே வந்து பிரிண்ட்டு இது மாதிரி மாடல் வரும். இதில் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ பீஸ் வேணால் எவ்வளோ பிரிண்ட் வேணால் நிறைய பிரிண்ட் இருக்குது.
ம் ம் ம்
டார்க் கலர், லைட் கலர் எல்லாம் கலந்து வேணால் கலந்து எடுக்கலாம். இது மாதிரி சட்டு அவ்வளோ எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பிரித்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ம். ஃபுல்லாக கலர் சார்ட் நல்லா நிறைய இருக்குது.
இப்போ ஃபுல்லாக கலர் ஷர்ட் இருக்குது.
ம் ம்.
இது நான் சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறேன். இதில் வந்து 100 200 அவ்வளோ பீஸ் வேணும்னு கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க ஜி. இதே மாடல் ஜி செம்மையாக இருக்கே.
இது வந்து நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து ஜிப்பு, டைட்டானிக்கு, இது வந்து காலரு.
ம் ம்
இப்போ காலரில் இது மாதிரி பாருங்கள், மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டிசைன் இருக்குது. இது மாதிரி வந்து இதில் நான் சொன்ன மாதிரி அடிக்கடி சொல்லக்கூடாது.
ம்
இது மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லையும் எவ்வளோ வேணும் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
பிரிண்ட்டு நீங்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம்.
ஃபுல்லாக இதில் டிசைன்ஸ் கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது.
எல்லாமே கலரு டிசைன் எல்லாமே மாறி மாறி இருக்கும்.
ஆ. ம் ம்.
சரிங்க ஜி, நைட்டி தவிர நம்மக்கிட்ட வேறு என்னென்னங்க ஜி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்?
ஜி நைட்டி தவிர வேறு வேறு அது என்ன சொல்கிறது, பெட்டிக்கோட்டு, பாவாடை, இன் ஸ்கர்ட்னு சொல்லுவாங்க.
ம் ம்
பாவாடைன்னு நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
ம்
பாவாடை இது வந்து 6 பார்ட்டு, 7 பார்ட்டு, 8 பார்ட்டு, அதிலே வந்து எம்ப்ராய்டிங்கு, ஃப்ரில்லு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கேன்.
ம் ஓகே.
ஆனால் அதே வந்து என்னோடய சொந்த மில் ஐட்டம் தான், லோக்கல் ஐட்டம் கிடையாது. என்னோடய ராதிகா லேபிள் பேரில் தான் இருக்கும்.
ம்
அதிலே வந்து குவாலிட்டி ஃபுல் கேரண்டி, சாயம் போகாது, சுருங்காது.
ம்
அது இது தவிர வந்து லைனிங் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது.
ம்
அது நம்ம வந்து மில்லு கம்பெனி தான் தயார் இடத்துல தான் வாங்குகிறோம்.
ம் ஓகே ஓகேங்க.
அதில் ரேட்டு கம்மியாக இருக்கும். லைனிங் இருக்குது, அந்த ப்ளவுஸ் இருக்குது, பிரிண்ட் ப்ளவுஸ் இருக்குது. ஆனால் குவாலிட்டியான ஐட்டம் தான் இருக்குது, லோக்கல் ஐட்டம் கிடையாது.
ம்
மாடல் வந்து ரவுண்டு நெக்குன்னு சொல்லுவாங்க, கேரளா மாடல்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து எலாஸ்டிக் மாதிரியே வந்து முன்னாடி பின்னாடி ஒரே மாதிரி டிசைனு, ரவுண்டு நெக்குன்னு சொல்லுவாங்க, கேரளா மாடல்.
ம் ம்
இதில் வந்து பாருங்கள், பிரிண்ட்டு பாருங்கள், பிரிண்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஃபுல் கேரண்டி, சாயம் போகாத, சுருங்காத. வந்து என்னோடய குவாலிட்டி வந்து எல்லாமே ஒரே குவாலிட்டி நான் சொந்தமாக தயார் பண்ணுறேன்.
ம்
இந்த வந்து மெட்டீரியலே வந்து நம்ம சொந்த மெட்டீரியல் தான். இது நாங்களே தயார் பண்ணுறோம்.
ம் ம் ஃபேப்ரிக்லாம் நாமளே செலக்ட் பண்ணுறது தான்.
ஆமாம், நம்மளே தயார் பண்ணுறோம், நாங்களே செலக்ட் பண்ணுறோம்.
ம் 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 இதில் எத்தனை டிசைன்ஸ், எத்தனை கலர்ஸுங்க ஜி இருக்குது?
குறைஞ்சது நீங்கள் எவ்வளோ டிசைன் வேணும் வாங்கிக்கலாம். நீங்கள் நேராக வந்து தான் பார்க்க முடியும்.
ம் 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 ஓகே ஓகேங்க ஜி. இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் போட்டு விட்டா அதனோட டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே ரேட்டோட அனுப்பிச்சி விட்ருவீங்க.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு ஒன் டைம் நீங்கள் நேராக வந்தால் பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகேங்க ஜி.
ஜி இப்போ நான் உங்களுக்கு மாடல் ஐட்டமில் எல்லாத்துலேயும் elastic, piping, Titanic, collar, full open எல்லாமே உங்களுக்கு மாடல் காமிச்சிருக்கேன். இது மாடலில் வந்து இது மாதிரி கலர் ஷார்ட் வரும்.
ம்
இதை விட வந்து நிறையா கலர் இருக்குது. இது வந்து எவ்வளோ வேணும் கலர் ஷார்ட் கிடைக்கும்.
ம் ம்
ஆனால் வந்து இந்த காமிச்சிருக்கிறது வந்து அவ்வளோதான் காமிச்சிருக்கேன். நான் வீடியோவில் வந்து டைம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து அவ்வளோதான் வீடியோ காமிக்க முடியும். இது நான் இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இது வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த ஹோல்சேல் மட்டும் தான் இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். ரீட்டைல் இருந்தால் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க.
ஓகே.
ஜி இது வந்து பாந்தினி டிசைன். பாந்தினின்னு பத்திக் சொல்லுவாங்க, பத்திக் மாடல்.
ஆ
பத்திக் இருக்குது, ஜோத்பூரி இருக்குது. இதில் வந்து ஜோத்பூரியில் வந்து எலாஸ்டிக்கு, ஜிப்பு, இதிலே வந்து நம்ம ஜோத்பூரியில் வந்து எலாஸ்டிக்கு, ஜிப்பு, பிரிண்ட்டு, இந்த பிரிண்டட் வேணால் இருக்குது, மல்டி கலர் வேணால் இருக்குது, எல்லா மாடல் இருக்குது.
ம்
இதில் வந்து அப்படியே கட்டத்தை கட்டத்தான் எடுக்கணும். 10 பீஸு 10 கலரு. இதில் வந்து இது வந்து XL, XXL கிடைக்கும்.
ஒரு கட்டுக்கு 10 பீஸ். ஆ ம்
ஆனால் வந்து இதிலே வந்து 10 பீஸு 10 கலரு.
ம்
நீங்கள் பார்க்குறத வந்து 10 பீஸு 10 கலர் காட்டுங்க.
ம்
இது மாதிரி 10 கலராக வரும்.
ம்
இது மாதிரி ஒரு கட்டில் வந்து ஒரு ஒரு பீஸாக வரும். ஆனால் 10 பீஸ் 10 கலர் அப்படியே எடுக்கணும்.
ம் ம்
XL இருக்குது, XXL இருக்குது, அது ரெண்டுமே தனித்தனியாக பேக்கிங் இருக்கும்.
ம்
இதில் வந்து பாருங்கள், இது ஜோத்புரி மாடல். ஜோத்புரி மாடலில் வந்து இதில் வந்து எலாஸ்டிக் இருக்குது, ஜிப்பு இருக்குது. இது வந்து எல்லாம் ஜோத்புரியில் பிரிண்ட்டு, இதே ஜோத்புரியில் எலாஸ்டிக் பிரிண்ட்டு, இது ஜோத்புரியில் எலாஸ்டிக்கு.
ம் ம்
இது மாதிரி மாடலில் வந்து நிறையா மாடல் இருக்குது.
ம் ஓகே.
இதில் வந்து எவ்வளோ சரக்கு வேணால் கிடைக்கும். இது வந்து மாடல் ஃபேன்சி மாடல். ஃபேன்சி மாடலில் வந்து கல் போட்டது ஸ்டோன் நம்ம வந்து சொந்தமாக தயார் பண்ணுற ஐட்டம் தான்.
ம் ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி. ஆ
ஆரி ஒர்க்கும் கிடையாது. இது வந்து ஸ்டோன் ஓட்டின மாதிரி இருக்குது. எனக்கு நல்ல பசையோட இது இருக்கும்.
ஆ ம்
இது வந்து நம்ம சொந்தமாக தயார் பண்ணுற ஐட்டம் தான். இது வந்து இப்போ புதுசு லேட்டஸ்ட்டாக தயார் பண்ணுறேன்.
ம் ம்
இது வந்து இதில் வந்து கலர் ஷார்ட் இருக்குது, ஜோத்புரியில் இருக்குது, பத்திக்கில் இருக்குது, இதில் வந்து இப்போ வெறும் ஸ்டோன் இல்லாமல் வெறும் இப்போ எம்ப்ராய்டிங் வந்து எம்ப்ராய்டிங் கூட இருக்குது.
ம்.
இது மாதிரி நிறையா மாடல் இருக்குது. இதில் மாடல் வந்து இப்போ புதுசாக தயார் பண்ணுற ஐட்டமும் இது வந்து லேட்டஸ்ட் இதுதான்.
ஆ, இது லேட்டஸ்ட்டு.
இப்போ இது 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 இல்லாமல் வேறு வந்து பாக்ஸ் மாடல் இருக்குது. இது மாதிரி நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஐட்டமாக காமிக்கிறேன்.
ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு வெரைட்டிஸாக காமிச்சிருக்கேன்.
Okay G.
இது பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி பீஸ் காமிச்சிருக்கேன்.
ம்.
சில இடத்துல சொல்லுவாங்க இல்லை எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக இருக்குமா எப்படி இருக்குன்னா, இது மாதிரி நான் காமிச்சிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து காமிச்சிருக்க மாடல் வந்து இது ஸ்டோன் உள்ளது.
ம்.
இதே மாதிரி கல் இல்லாமல் வந்து எம்ப்ராய்டிங் மட்டுமே கூட இருக்கும் தனியாக.
ம். ம்.
அதோட ஒரு கம்மியாக ரேட் மாதிரி இருக்கும். அது மாதிரி டிசைன் நிறையா இருக்குது.
ம்.
நான் டிசைன் காமிக்கிறேன், டிசைன் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து நேராக வந்தால் ஒரு வாட்டி நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெளிவாக இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
ஏன்னா ரேட்டு வந்து நம்ம ஃபோட்டோவில் அனுப்புனோன்னா வந்து சின்ன ரேட்டு கம்மியில் ஃபோட்டோ அனுப்புனா கூட அதே தான் தெரியும், விலை கூட போட்டோன்னா அப்படி தான் தெரியும். ஏன்னா துணி கையில் எடுத்தால் தான் தெரியும் உங்களுக்கு. நாங்களே சொல்கிறோம் குவாலிட்டி நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னா நீங்கள் வந்து கையில் எடுத்தால் தான் துணி தெரியும்.
ஆ.
இது நான் காமிச்சது இப்போ ஸ்டோன் மாடல் காமிச்சேன். இதே ஸ்டோன் மாடலில் வந்து வெறும் எம்ப்ராய்டிங்கில் வந்து இது பாருங்கள், இது கலர் ஷார்ட்டு.
ஆ. ம். ம். ஃபுல்லாக இது மாதிரி கலர் சார்ட்ஸ் நிறைய இருக்குது.
ஆமாம்,
ஆ.
இது மாதிரி 5 பீஸு 5 கலர். இது வந்து மாடல் ஐட்டமில் வந்து ஃபுல்லாகவே செட்டு பை செட்டு தான் எடுக்கணும். 5 கலர்னா 5 பீஸு.
ம்.
இது பாருங்கள், 5 கலர்னா 5 பீஸ் அப்படியே எடுக்கணும்.
ம். ஓகே.
இதில் வந்து லூஸு கொடுங்க அது மாதிரி தரமாட்டோம். ஆனால் வந்து இது வந்து பேக்கெட் டு பேக்கெட் தான் வரும்.
பேக்கெட் டு பேக்கெட் தான்.
ஆமாம். இப்போ சார் நான் கலெக்ஷன் காட்டுறேன், கலெக்ஷன் பாருங்கள். நான் வந்து எப்படி பேக்கெட் டு பேக்கெட் தான் காட்டுவேன். நீங்கள் டைம் இல்லை, இப்போ எல்லாம் பிரித்து காமிச்சுன்னா அவ்வளோ டைம் இல்லை. நீங்கள் நான் வந்து வீடியோக்கெல்லாம் எல்லாமே வெரைட்டிஸ் காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இது பாருங்கள், இது மாதிரி கலர் ஷார்ட் வரும்.
ம். ஃபுல்லாக நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்குது.
இது பாருங்கள்.
ஆ. ஆ. ஃபுல்லாக மார்க்கெட்லேயே வந்து புதுசுன்னு சொல்லலாம். எம்ப்ராய்டிங்கு பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்டோன் வச்சது எல்லாமே நைட்டிலே பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். நேரில் வந்தால் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி இருக்கீங்க ஜி?
இது சாப்பிட்ற டைம் கிடையாது, டைம் டேபிள் கிடையாது. நம்ம வந்து எப்போ வேணால் வாங்கலாம். இது மாதிரி டிசைன் பார்க்கலாம்.
ம்.
காலையில் 10 மணி வரைக்கும் ஒரு 9:30க்கு கடை தந்துடுவேன்.
ம்.
நைட்டு 9 மணி வரைக்கும் சாத்திடுவேன்.
ஓகே ஓகேங்க ஜி.
ம். பத்திக்கில் பாந்திலிலே வந்து அந்த ஜோத்புரி மல்டி கலரு, இதில் ஒரு 5 கலரு அது மாதிரி கட்டாக எடுக்கணும்.
ம். ம். 5 பீஸ் வருது.
ஆமாம்.
ம். இது என்ன மாடலுங்க ஜி?
இது ஜோத்பூரில் வந்து பாக்ஸ் மாடல். இது மாதிரி நெக்கு பாக்ஸ் வரும், பாக்ஸ் மாடலில் இருக்குது எம்ப்ராய்டிங்.
ம். ம். ம்.
அப்படியே சுடிதார் மாதிரி இருக்கும், இந்த நைட்டி மாடல் இருக்கும்.
ம். ம்.
மாடலில் வந்து நெக்கு மாடல்.
பாந்தினியில் நெக்கு மாடல்.
ம்.
ஆ. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஒன்று ஒன்றுலேயும் ஒன்றுல ஒன்று டைப் எல்லாமே இருக்குது. இது கட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி ஹோல்சேல் எடுக்கிறப்ப?
சரி, கட்டில் வந்து இது மாடல் ஐட்டம் வந்து எல்லாமே 6 பீஸ் 6 கலரு, 5 பீஸ் 5 கலரு. இது மாதிரி கட்டை தான் எடுக்கணும். இது வந்து லூஸில் இது மாதிரி கிடைக்காது.
ஓகே ஓகேங்க ஜி. இது என்ன மாடலுங்க ஜி?
இது வந்து எம்ப்ராய்டிங் மாடல்.
ம்.
இந்த வந்து பாந்தனியில் வந்து எம்ப்ராய்டிங் மாடல்.
ம். ம்.
பாந்தினிலே எம்ப்ராய்டிங்.
இப்போது நான் ஒரு ஒரு கட்டத்தை காமிச்சிருக்கேன். இதில் வந்து எம்ப்ராய்டிங் வந்து எல்லா எம்ப்ராய்டிங் மாறி மாறி வரும்.
ஆ.
இதில் ஒரே எம்ப்ராய்டிங்கில் வந்து டிசைன் வந்து 100 டிசைன் இருக்குது.
ம் ம் ம். இதுலேயே 100 டிசைன்ஸ் பக்கம் இருக்கும்.
100 டிசைன் இருக்குது. ஆனால் துணி வந்து ஒரே துணி தான். இதில் வந்து கலர் மாறி மாறி வரும். மொத்தம் வந்து 10 கலர் வரும்.
ம் ம்.
இதில்
இதில் மொத்தம் 10 கலர் வருது.
10 கலர் வரும்.
ஓகே ஓகேங்க G.
Box model sir. Box மாடலில் வந்து இது பாம்பே மாடல். பாம்பே மாடலில் வந்து 5 கலர் 6 கலர்னால் 6 பேக்கெட் பீஸ் வரும்.
ம் ம் ம்
5 கலர்னால் 5 பீஸ் வரும். இது வந்து பேக்கெட். இதில் வந்து இப்போ மொத்த பிரிண்ட்டு வந்து அந்த பிரிண்ட்டு எம்ப்ராய்டிங் வந்து 500 பிரிண்ட்டு இருக்குது. இதில் எல்லா பிரிண்ட்டும் வந்து 500 பிரிண்ட்டு மேலே இருக்கும்.
ம். இதில் 500 பிரிண்ட்டு டிசைன்ஸ் இருக்குது. ம் ம்.
ப்ளஸ் தான் இருக்கும், கம்மியாக இருக்காது. இப்போ இது வந்து நீங்கள் பார்க்குறீங்களே, இது வந்து உள்ள பிரிண்ட்டு வேறு வேறு இருக்கும்.
ஓகே ஓகே.
ஒரு பிரிண்ட்டு இது பாருங்கள், இது பிரிண்ட்டு வேறு சரியா?
ம் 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 ம்.
இது பொம்மை பிரிண்ட்டு, இது வந்து ஆல் ஓவர் பிரிண்ட்டு, எல்லாமே மாறி மாறி வரும்.
ஃபுல்லாக ஒன்று ஒன்றும் மாறி மாறி தான் இருக்குது.
எல்லாமே மாறி மாறி வரும்.
ஓகே ஜி.
உங்களுக்கு 500 பீஸ், 1000 பீஸ், 2000 பீஸ் வேணால் கூட இருக்குது கையில்.
ஓகே. இது என்ன மாடல் ஜி? செம்மையாக இருக்கு.
இது வந்து அம்ப்ரெல்லா கட்டிங், அம்ப்ரெல்லா ஃப்ராக் மாடல்னு சொல்லுவாங்க.
ஆ.
இதில் வந்து நிறையா பிரிண்ட் இருக்குது, நிறையா மாடல் இருக்குது. இது வந்து பிரிண்ட்டு தான் காமிச்சிருக்கேன், ஒரு பிரிண்ட் இருக்குது.
ம்
இதில் வந்து நிறையா பிரிண்ட் இருக்குது இப்போ நான் கடையில்.
ம். இதில் நிறைய பிரிண்ட் இருக்கு. ஆ ஆ.
ஆமாம்.
ஒன்று பிரித்து காமிங்க ஜி பார்க்கலாம்.
இது பாருங்கள், இது மாதிரி மாடல் வரும்,
ம். இந்த மாதிரி மாடல் வரும். ஆ.
கயிறு கட்டுற மாதிரி.
ஃபுல்லாக அழகாக ஒரு குழந்தைங்க போகிற ஃப்ராக் மாதிரியே இருக்கு.
ஆமாம்
ம் ம்.
Umbrella frock model.
ஆ, umbrella frock model. Okay.
Ji. இது வந்து மாடல் வந்து 3XL, 3XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்குது.
ஆ
ஆனால் வந்து L, XL, XXL, 3XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்குது.
ஆ. ம்
இது ஜிப்பு, டைட்டானிக்கு, இது 2 ஐட்டம். அப்புறம் 5XL வந்து மாடல் நைட்டி இருக்குது.
ம் ம். ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நேராக கிளம்பி திருச்சி வாங்க. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேராக சிங்காரத்தோப்பு அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மெஸ்ஸு தாங்க லேண்ட்மார்க்கு. அந்த லேண்ட்மார்க் கேரளா மெஸ்ஸுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது நம்ம ராதிகா கார்மெண்ட்ஸு. ஃபுல்லாக நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக் லெவலில் இவங்கெல்லாம் ரெடி பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நைட்டியோட கலெக்ஷன்ஸ் மேலும் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோம்னா மினிமம் 40 பீசஸ் 50 பீசஸ் வாங்கினீங்கனாலும் ஆன்லைனில் சென்ட் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.